லெபனான் முழுவதும் இஸ்ரேல் நடத்திய சைபர் தாக்குதல். வதந்திகளை நம்ப வேண்டாம் என ஹிஸ்புல்லா வலியுறுத்தல். நாட்டை காக்க முழு பலத்துடன் இருப்பதாக அறிவிப்பு. இஸ்ரேல் நடத்திய பேஜர் தாக்குதலில் லெபனானின் பெய்ரூட், பெக்கா மற்றும் தெற்கு பகுதி நகரங்களில் ஏராளமானோர் உயிரிழந்துள்ளனர். 2800 பேர் காயமடைந்துள்ளனர். இதில் பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட சாதாரண பொதுமக்களும் அடங்கும். இதுகுறித்து ஹிஸ்புல்லா அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளதாவது: இந்த தாக்குதலில் ஒரு சிறுமியும் ஹிஸ்புல்லா அமைப்பின் 2 வீரர்களும் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த விவகாரத்தில் அதிகாரப்பூர்வ தகவல்கள் வரும் வரை எதிரிகள் பரப்புகள், வதந்திகள், கட்டுக்கதைகளை நம்ப வேண்டாம். அவர்கள் உளவியல் போரை தொடுத்துள்ளனர். எதிர்பார்க்காத, மதிப்பீடு செய்ய முடியாத வழிகளில் ஆக்கிரமிப்பாளர்களுக்கு தக்க பதிலடி சரியான நேரத்தில் கொடுக்கப்படும். கிரிமினல் எதிரிக்கு அவர்கள் நிகழ்த்திய தன்மைக்கு நிகரான பதிலடி நிச்சயம் கொடுக்கப்படும். அது அவர்கள் இதுவரை கண்டிராத ஒன்றாக இருக்கலாம். லெபனானை காக்க ஹிஸ்புல்லாவின் அனைத்து பிரிவுகளும் தயார் நிலையில் உள்ளன. இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. லெபனான் சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தியில், இந்த தாக்குதலில் 2750 பேர் காயமடைந்துள்ளதாகவும் 200 பேர் கவலைக்கிடமான நிலையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.